வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் சென்னை பஞ்சபூத தலங்களில் நிலத்திற்குரிய தலமான ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் கோவிலை தான் தரிசிக்கப் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் கோவில் சென்னை. சிவபெருமான் பஞ்சபூதங்களின் வடிவில் பல ஊர்களில் கோவில் கொண்டிருப்பதைப் போல் சென்னையிலும் பல இடங்களில் பஞ்சபூதங்களின் வடிவமாக கோவில் கொண்டு அருள்பாலிக்கிறார். இவற்றை சென்னை பஞ்சபூத தலங்கள் என்கிறோம். இதில் சென்னை பாரிமுனை மின்ட் தெருவில் அமைந்துள்ள ஏகாம்பரேஸ்வரர் கோவில் நிலம் தொடர்பான தலமாக அமைந்துள்ளது. இக்கோவிலானது சைவ சமயத்தின் முக்கிய தலங்களில் ஒன்றாகும். இது பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் தலைமை வணிகரான ஆலிங்கன் பிள்ளையால் கட்டப்பட்டது. இந்த கோவில் திருமண வரம், வீடு வாங்கும் யோகம் போன்றவற்றை அளிக்கும் என நம்பப்படுவதால் பக்தர்களிடையே மிகவும் பிரபலமாக உள்ளது. மேலும் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான நிலத்தை குறிக்கும் லிங்கத்தை இக்கோவில் கொண்டதாக அமைந்துள்ளது. கோவிலின் மூலவர் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர், துணைவியார் ஸ்ரீ காமாட்சி. 7 அடுக்கு ராஜகோபுரத்துடன் 16 தூண் மண்டபமும் கொண்ட கோவில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. ராஜகோபுரத்திற்கு பின் துவஜஸ்தம்பம், பலிபீடம், ரிஷபம், கோஷ்டத்தில் கணபதி, தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்கை ஆகியோரும் அமைந்துள்ளனர். ஒரு மண்டபம் உள் மற்றும் வெளிப்பிரகாரத்திற்கு இடையில் உள்ளது. அந்த சன்னதியில் நடராஜர், உற்சவ மூர்த்திகள், சோமஸ்கந்தர், துவார கணபதி, துவார சுப்பிரமணியர் ஆகியோருக்கு இந்த மண்டபத்திற்கு பிறகு துவாரபாலகர்கள் உள்ளனர். கோவிலின் உள்பிரகாரத்தில் சூரியன், நவகிரகங்கள், விருத்தகிரீஸ்வரர், ஆதிசங்கரர், 63 நால்வர், விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணியர், வடாரண்யேஸ்வரர், காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி, ஜம்புகேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர், சண்டிகேஸ்வரர், காலத்தீஸ்வரர், சிதம்பரேஸ்வரர் ஆகியோரும் அமைந்துள்ளனர். வெளிப்பிரகாரத்தில் சிம்ம வாகனத்துடன் கூடிய அம்பாள் சன்னதி, துவஜஸ்தம்பம், வன்னிமர விநாயகர், அரச மர நகரங்கள், அரச மரத்தின் கீழ் நாகலிங்கேஸ்வரர், நாக கணபதி, காலபைரவர், ஆஞ்சநேயர் ஆகியோரும் உள்ளனர். இக்கோவிலின் கட்டிடக்கலையானது கருவறை, அந்தரளம், அர்த்த மண்டபம் மற்றும் மகா மண்டபம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. கருவறை பாதபந்த அஷ்டானத்தில் உள்ளது மற்றும் பிரஸ்தாரம் வரை கல்லால் கட்டப்பட்டுள்ளது. கருவறையில் ஒரு ஸ்டக்கோ 2 அடுக்கு விமானம் உள்ளது.
ராஜகோபுரத்திற்கு முன்னால் உள்ள 16 தூண்களை கொண்ட முகமண்டபம் முழுவதுமாக கல்லால் கட்டப்பட்டுள்ளது. தூண்களுக்கு இடையே உள்ள வளைவும் கல்லால் கட்டப்பட்டுள்ளது. இக்கோவிலின் வரலாற்றை சற்று திரும்பி பார்ப்போம். இந்த கோவில் சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீ ஆலிங்கன் பிள்ளையால் பார்க் டவுன் என்று அழைக்கப்படும் இந்த இடத்தில் கட்டப்பட்டது. அவர் காஞ்சிபுரம் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரரின் தீவிர பக்தர். அனைத்து முக்கியமான நாட்களிலும், குறிப்பாக பிரதோஷ நாட்களில் சென்னையிலிருந்து பயணம் செய்து கோவிலுக்கு செல்வார். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் அவரது உரிமையாளரால் அவருக்கு அனுமதி கிடைக்கவில்லை. ஆனால் எப்படியோ அவர் கோவிலுக்கு சென்று விட்டார். திரும்பிய போது அவர் மிகவும் சோர்வாக இருந்ததால் இந்த இடத்தில் தூங்கினார். சிவன் அவரது கனவில் வந்து எதிர்காலத்தில் காஞ்சிபுரத்திற்கு வர வேண்டியதில்லை என்றும் அதற்கு பதிலாக இந்த இடத்திலேயே சுயம்பு வடிவில் தரிசனம் தருவதாக கூறினார். அவர் விழித்தெழுந்த போது அந்த இடத்தில் ஒரு சிவலிங்கத்தை கண்டுபிடித்து ஒரு கோவிலை கட்டினார். பின்னர் பரிவார சன்னதிகளும் இங்கு கட்டப்பட்டன. கிபி 1680 ஸ்ரீ ஆலிங்கன் பிள்ளையால் மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. காஞ்சிபுரம் செல்ல முடியாதவர்கள் இந்த கோவில் சென்று ஏகாம்பரேஸ்வரின் ஆசீர்வாதங்களை பெறலாம் என நம்பப்படுகிறது. அம்பாள் தன் பக்தர்களை நவகிரக சனி தோஷத்தில் இருந்து விடுவிப்பதாக நம்பப்படுகிறது. சனிக்கிழமைகளில் ஏராளமான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருகிறார்கள். மேலும் இங்கு நவகிரகங்கள் மிகப்பெரிய அளவில் அமைக்கப்பட்டுள்ளன. அதேபோல் இக்கோவிலில் அனுமன் ஒரு வரப்பிரசாதியாக இருக்கு. இக்கோவிலில் 4 கால வழக்கமான பூஜைகள் தவிர பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்கள், பங்குனி உத்திரம், பிரதோஷம், நவராத்திரி மற்றும் மகா சிவராத்திரி ஆகிய நாட்களிலும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. இக்கோவிலானது காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்களுக்காக திறந்திருக்கும். இக்கோவிலானது சென்னை பாரிமுனை பகுதியில் உள்ள மின்ட் தெருவில் அமைந்துள்ளது. பிராட்வே பேருந்து நிலையம், சென்ட்ரல் ரயில் நிலையம் மற்றும் கோட்டை ரயில் நிலையம் ஆகியவை இக்கோவிலில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.